ஹலோ காய்ஸ், நாங்கள் LRA GAMER பேசுகிறோம். ப்ரோ, உங்களுக்கு வந்து எப்படி அந்த டியோ எமோட்டு, அந்த லவ்வர் எமோட்டு எப்படி எடுக்கணும்னு ஈஸியான ட்ரிக்கு சொல்கிறேன். அந்த ட்ரிக்கு மறந்துடாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நான் ட்ரை பண்ண எனக்கு விழுந்துருச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை டைமண்டில் விழுகுதுன்னு மறந்துடாமல் சப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் வச்சுக்கோங்க. ப்ரோ, காலையில் வந்தேன், உள்ளே வந்தோன்னே இந்த ஈவெண்ட் வந்து சரி ஓகேடா வந்துருச்சா ஈவெண்ட்டு, எப்படியாச்சும் எடுத்துடணும்டா, இன்றைக்கி இருக்கிற ஆயிரத்தி நானூறு டைமண்டே உள்ளே கொடுக்குறோம்டா, கரீனாவுக்கு கொடுத்துட்டு தான்டா எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னானுங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவாய்க்கு டாப்அப் பண்ணி அந்த டைமண்டே வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிக்கினே இருந்தேன். சரி ஓகேடா கரீனா, இன்றைக்காச்சும் கொடுங்கடா, இல்லைட்டுன்னு வச்சுங்களேன் நான் கோவமாயிரோண்டா அப்படின்னு சொல்லி கரீனா கிட்ட கொஞ்சம் சண்டையெல்லாம் போடுற மாதிரி ஆயிடுச்சு. கரீனாவை கொஞ்சம் நாலு வார்த்தை நல்ல வார்த்தையில் திட்டி அப்படிலாம் பண்ணேன் கைஸ். இப்போ என்ன பண்ணுறேன்னா, உள்ளே வந்தேன். உள்ளே வந்து பார்த்தா அவங்க சொல்கிறானுங்க, கிராண்ட் ப்ரைஸு ஐம்பது லக்கிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விழுகும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. நம்ம என்ன பண்ணுறது, டேய் எனக்கெல்லாம் ஒருத்த ஒருத்தனுக்கு இந்த இரநூறு டைமண்டில் இருபது டைமண்டில் கூட அந்த எமௌண்ட்டு விழுந்துடுது. அவங்களுக்கெல்லாம் செம்ம லக்கு, நமக்கு ஒரு லக்கும் கூட இல்லை. சரி ஓகே, என்னடா பண்ணுறது, எமௌண்ட்டு பார்க்க வேறு செம்மையாக இருக்குது. என் ஆளுக்கு இந்த எமௌண்ட்லாம் வச்சு என் ஆள் நானும் ஒன்றா நின்று போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். ப்ரோ மறந்துடாமல் இது சிங்கிள்ஸுக்கெல்லாம் இந்த எமௌண்ட்டை வந்து இந்த வீடியோ வந்து டேக் பண்ணி விடுங்க. ஏன்னா சிங்கிள்ஸ் எல்லாம் இதை பார்த்து வெறியாகட்டும், வெறியாகட்டும் இல்லை, கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி கழுவி ஊற்றி விட்ருவானுங்க. அதனால விட்டுருங்க, விடுங்கப்பா. ஏம்மா எமௌண்ட்டு செம்மையாக இருக்குப்பா, பாருங்கப்பா. அந்த ஹார்ட் எமௌண்ட்டுக்கு நான் வந்து அடிமை கைஸ். எத்தனை பொண்ணுங்க அந்த ஹார்ட்டை போட்டு நம்ம உஷார் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி இருக்குது கைஸ். இந்த டியோ எமௌண்ட்டு இப்போ இதை வச்சு நிறையா பொண்ணுங்களை உஷார் பண்ணலாம். செம்மையாக இருக்குது கைஸ் டியோ எமௌண்ட்டு, பார்க்கவே ஒர்த்து. ஆனால் நான் ஒன்று யோசித்தேன் ப்ரோ, இதுக்கெல்லாம் டைமண்ட்ஸ் செலவு பண்ணணுமா, நிறையா டைமண்டில் கேட்பானுங்க. நம்ம இருக்கிறது ஆயிரத்தி நானூறு டைமண்டு, இதையும் சுற்றிட்டு இருக்கிற எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுவாய்க்கு டாப்அப் பண்ண சொல்லுவானுங்க போல், அந்த மாதிரி இருக்குது கேஸ். அதனால நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கினே இருந்தேன். எமௌண்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம். எமௌண்ட்லாம் பாருங்கள், இந்த எமௌண்ட்டு டியோ எமௌண்ட் போட்டுக்கினே இருப்பேன் போல. ஒப்பிட்டோ இல்லையா, நான் என்னையா இப்போ தான் சுத்தம் வந்தேன், அதுக்குள்ளே நீ வந்து உள்ளே வந்து கூப்பிட்ற, இரு ப்ரோ. அப்போ குபிட்ஸ் கேர் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சொன்ன மாதிரி குபிட்ஸ் கேர் வரும்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துருந்துச்சு கைஸ். இந்த ஹார்ட் எமௌண்ட்டு தரமாக இருக்குங்க, ஹார்ட் மாறிக்கினே இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது கைஸ். ஐயோ என்னடா அது, இந்த எமௌண்ட் கொடுத்தா கூட நான் வந்து கோயில் கட்டுறேன் கரீனா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கரீனா எனக்கு ப்ளீஸ் கரீனா, உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், நல்ல எமௌண்ட்டாக கொடுங்க. அந்த கையை கையாட்டுற எமௌண்ட்டை கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு விட்றாதீங்க. காலையிலே ஒரு மனசு வந்து ஒரு மாதிரி இல்லை கைஸ், சுற்றிடுவோம் சுற்றிடுவோம் சுற்றிடுவோம்னு இருந்துச்சு. நிறையா பேருக்கு என்ன இதுனா, டைமண்ட் இருந்தாலே இந்த ஈவெண்டா சுற்றிடுவோம் சுற்றிடுவோம் சுற்றிடுவோம்னு இருக்கும். சரி ஓகே, முதல்ல ஒரு இரநூறு ஸ்பின்னு ஸோ ஆகா என்ன ப்ரோ குளிக்கல கங்கா கொடுத்துட்டாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னேன். இந்த இடத்துல கொடுப்பானுங்க பாருங்க, வேகமாக வேகமாக தொட்டுருங்க, கொடுத்துட்டானுங்க. டியோ எமௌண்ட்டே கொடுத்துட்டானுங்க. மனசே கேட்கல, டேய் என்னடா இதெல்லாம், யாரா நீங்கள்லாம், எங்கே இருந்துடா வந்தீங்க, என்னடா கொடுத்துட்டீங்க கரீனா, ரொம்ப நல்லது கரீனா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தாங்க வந்தேன். ஓகே கைஸ், பை பை, சித்தட்டா, thanks for வாட்சிங்.